கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். உன் நம்பிக்கை கர்த்தர் மேல் இருக்கும்படி இன்றைய தினம் அவைகளை உனக்கு தெரியப்படுத்துகிறேன். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தாம் தேதி சார்ல்ஸ் பிளாடின் என்பவர் நயாகரா நீர்வீழ்ச்சியின் ஒரு முனை தொடங்கி மறுமுனை வரைக்கும் ஆயிரத்தி நூறு அடி நீளமுள்ள கயிற்றின் மேல் நடக்கப் போவதாக அறிவித்திருந்தார். அதுக்கான இரு கரைகளிலும் கூட்டம் அலைமோதியது. அவர் முப்பத்தெட்டு அடி நீளமும் நாற்பது பவுண்ட் எடையுள்ள கோலை பிடித்து கொண்டு சமநிலையாக நடந்து ஒரு முனையிலிருந்து மறுமுனைக்கு வந்தடைந்தார். அதுவரை கண்ணமைக்காமல் பார்த்து கொண்டிருந்த கூட்டம் அவர் வந்து சேர்ந்தவுடன் விண்ணதிரும் கரகோஷத்தை எழுப்பியது. அவர் தான் மீண்டும் நடக்கப் போவதாகவும், ஆனால் இந்த முறை ஒரு மனிதனை தன்னுடைய முதுகில் ஏற்றுக்கொண்டு நடக்கப் போவதாகவும் அறிவித்திருந்தார். அங்கு கூடியிருந்த மக்களிடம், நான் என் முதுகில் ஒரு மனிதனை ஏற்றி மறுகரையில் சேர்ப்பேன் என்று நம்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு எல்லாரும் ஆம் என்று தலையாட்டினார்கள். அப்படியானால் யாராவது வாருங்கள், நான் உங்களை மறுகரையில் சேர்ப்பேன் என்று அழைத்தார். யாரும் முன் வரவில்லை. ஆகையால் தன் மேனேஜர் ஹென்ரியிடம், நீங்கள் நம்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர், ஆம், நிச்சயமாக நம்புகிறேன், நானே உங்கள் பின்னாலே அமர்ந்து வருகிறேன் என்று கூறி அவர் மேல் அமர்ந்து கொண்டார். அவரை சுமந்தவாறு பிளாடின் நடக்க ஆரம்பித்தார். திடீரென்று அந்த கயிறு ஆட ஆரம்பித்தது. உடனே பிளாடின் ஹென்ரியிடம், நீர் எதையும் செய்ய வேண்டாம், என்னிடம் விட்டு விடுங்கள், நான் பார்த்து கொள்கிறேன் என்று கூறி எச்சரித்தார். ஹென்ரியும் எதுவும் பேசாமல் பிளாடினை முற்றிலுமாய் சார்ந்து இருவரும் பத்திரமாய் மறுகரை வந்து சேர்ந்தனர். அநேகர் நான் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறேன் என்று சொல்லியும் தங்களையும் தங்கள் பிரச்சனைகளையும் அவர் மேல் வைக்க விசுவாசிப்பதில்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்துல வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்று சொல்லி மத்தேயு பதினோராம் அதிகாரத்துல இருபத்தி எட்டுல இருந்து முப்பது வரைக்கும் ஆண்டவராக இயேசு சொல்லியிருக்கிறாரே. ஆனால் நாம் சுமை அவர் மேல் வைக்க நாம் அவரை விசுவாசிப்பதில்லை. நாமே சுமந்து துயரப்படுகிறோம். நமது துக்கங்களை, துன்பங்களை, வியாதிகளையும் சுமந்து தேவன் நமக்கு உண்டு. அவர் மேல் வைத்து விட்டால் அவர் நம்மை தாங்கி நடத்துவார் அல்லவா? இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்த இந்த நன்னாளாகிய குட் ஃப்ரைடே அன்று நம்முடைய பாவ பாரங்களை சுமந்த தேவ ஆட்டுக்குட்டியானவராக இருக்கிறார். நம்மை ரட்சித்து, நம்மை மீட்டு, நம்மை பரிசுத்தப்படுத்தி இன்றைக்கு நம்மை நீதிமான்களாக தேவன் நம்மை வைத்திருக்கிறார். அவர் தாமே நம்மை ஆதரித்து நம்முடைய கண்ணீரை துடைத்து அவர் நம்மை அதிசயங்களை காண செய்கிறதான தேவனாக இருக்கிறார். கண்களை மூடி நாம் தேவனை நோக்கி பார்த்து செபிக்கலாமா?
எங்கள் அன்பின் பரம பிதாவே, எங்கள் பாரங்களை நாங்களே சுமந்து தவித்து போனோம். உம் மீது நாங்கள் இப்பொழுது வைத்து வைக்கிறோம். திரும்ப நாங்கள் அதை எடுத்து சுமக்காதபடி எங்களுக்கு கிருபை செய்யும். எங்கள் வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்களையும் துக்கங்களையும் மாற்றும், அதிசயங்கள் செய்யும். எங்கள் செபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நாங்கள் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக.